الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மை நம்முடைய குடும்பத்தினரை பாதுகாத்தருள்வானாக. இன்றைய நாளில் நாம் சந்தோஷமாக இருப்பது போன்று எல்லா நாட்களிலும் அல்லாஹு தஆலா நம்மை, நம்முடைய குடும்பத்தினரை, நம்முடைய உற்றார் உறவினர்களை சந்தோஷமாக வைத்திருப்பானாக. கடந்த ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் இருக்கின்றான், எல்லா இடங்களிலும் இருக்கின்றான் என்ற நம்பிக்கையோடு நோன்பு நேரத்தில் எதையும் சாப்பிட்டு விடாமல், எதையும் பருகி விடாமல் அல்லாஹ் பார்க்கிறான் என்கிற எண்ணத்தோடு இருந்தது போன்று மற்ற நாட்களிலும் அல்லாஹ்வுடைய நினைவோடு வாழ்வதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய நசீபை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. நமக்கும் நம்முடைய சந்ததியினருக்கும் மீண்டும் மீண்டும் பைத்துல் முகத்தஸை ஜியாரத்து செய்கிற பாக்கியத்தினை வல்ல அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. உலகம் முழுவதிலும் ஆங்காங்கே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் இறைவன் புறத்திலிருந்து முழுமையான அருளை பெற்றவர்களாக ஆகுவதற்கு நாம் அனைவரும் துஆ செய்வோமாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நான்கு விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த நான்கு விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் நம்முடைய வாழ்நாளில். பெருநாள் என்பது ஒவ்வொரு பெருநாளும் நமக்கு ஒரு அனுபவங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒரு அனுபவம் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு பெருநாள்லையும் நம்ம ஒரு நாலு நல்ல விஷயங்களை செய்வதாக உறுதி எடுத்துக்கொண்டால், அதை வாழ்நாள் முழுவதுமே செய்து கொண்டே வந்தால் நம்ம ரொம்ப நல்லவங்களா மாறிடுவோம். நாம நல்லவங்களா இருந்தா நம்ம மனைவிக்கு நல்லது, நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது, நம்ம அண்ணன் தம்பிகளுக்கு நல்லது, நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லது, நம்ம கூட வேலை செய்யறவங்களுக்கு நல்லது. நாம கெட்டவனா இருந்தா எல்லாருக்கும் பிரச்சனை தான், நமக்கும் பிரச்சனை. அதனால இந்த நன்னாளில் ஒரு நான்கு நல்ல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகு மிம்மா துஹிப்பூன், உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் செலவு செய்யாத வரை, உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் செலவு செய்யாத வரை அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவர்களாக ஆக முடியாது. நீங்க எதை விரும்புறீங்களோ அதை மற்றவர்களுக்கும் கொடுங்கள். ஒமா துன்ஃபிகு மின் ஷையின், எதை நீங்க செலவழிச்சீங்களோ ஃபைனல்லாஹ பிஹி அலீம், அது அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். அது அல்லாஹ்வுக்கு நல்லா தெரியும். நீங்க என்ன ஒரு பாதாம் பருப்பு அன்பளிப்பா கொடுத்தீங்களா, அல்லது ஒரு சாப்பாடு அன்பளிப்பா கொடுத்தீங்களா, அல்லது ஒரு மதரசாக்கு ரெண்டு ஆடு வாங்கி கொடுத்தீங்களா, எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியும். நீங்க சின்ன சின்ன அமல்களை செய்திருந்தாலும் பெரிய தர்மங்களை செய்திருந்தாலும் அல்லாஹ்வுக்கு தெரியும் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா சொல்கிறார். ஹதீஸ்ல பைஹக்கில் ஒரு ஹதீஸ், முஸ்னத் அஹமதுல அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு விருப்பமானதை அல்லாஹுக்கு தர்மம் கொடுக்காத வரையில் அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவர்களாக ஆக முடியாது என்ற இந்த வசனம் அருளப்பட்டதுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வளர்ப்பு மகன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வளர்ப்பு மகன் ஒருத்தர் இருந்தார். அவர் பெயர் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அந்த ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் தஆலா இப்படி வசனத்தை அருளி இருக்கிறார், அதனால் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இப்படி அருளி இருப்பதால் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இப்படி அருளி இருப்பதால் எனக்கு விருப்பமான பொருள் என் வீட்டில் ஒன்று இருக்கிறது என்றால் அது குதிரை, என்னுடைய குதிரை. அதான் நம்முடைய பென்ஸ் கார் மாதிரி என்னுடைய குதிரை. இந்த குதிரையை நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி தர்மம் செய்து விடுகிறேன் என்று நினைத்துக் கொண்டு அவர் சொல்கிறார், அல்லாஹும் இன்னக தஅலமு இன்னஹு லைஸ லீ மாலி அஹப்பு இலைய மின் ஃபரசி, இறைவா எனக்கு என்னுடைய குதிரையை தவிர வேற எதுவுமே பிரியமானது என் வீட்டில் எதுவும் இல்லை, நான் அதை உன் மீது இருக்கக்கூடிய அன்பின் காரணமாக தர்மம் செய்து விடுகிறேன் என்று சொல்லி நேரா கொண்டு வந்து ரசூலாட்ட கொடுத்து, இதை யாருக்கா நீங்க கொடுத்துருங்க அப்படின்ட்டார்.
அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கிட்டார். யார் அவரு? வளர்ப்பு மகன், ரசூலுல்லாஹ்வுக்கு வளர்ப்பு மகன். அவருடைய பொருளாதார நிலை என்ன என்று ரசூலா ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும், ஒரு தகப்பனாருக்கு தெரியும் இல்லையா, மகன் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாரு, என்ன செய்யறாருன்னு. ஆனா அவரு ஒண்ணு இல்லாதவரு, பெரிய அளவுல பொருளாதாரம் இல்லாதவர். ஆனா அவரு அல்லாஹ்வுடைய வசனம் அருளப்பட்டதுமே நாம ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லி செஞ்சிட்டார். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த குதிரையை வாங்கிக்கிட்டு நீங்க போங்கன்ட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வளர்ப்பு மகனுடைய மகன், ரசூலுல்லாஹ்வுக்கு பேரன் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டு அனுப்புனாங்க. கூப்பிட்டு அனுப்பி, இந்த குதிரை உனக்கு நான் அன்பளிப்பா தரேன், நீ வச்சுக்க போ. அப்பா அன்பளிப்பா கொடுத்தாரு, பேரனுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்துட்டாங்க. அவர் அதை எடுத்துட்டு போயிட்டார். போன பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீண்டும் தகப்பனார் கூப்பிடுறாரு. அப்பா வேற வீட்டுல வாழ்றாரு, மகன் வேற வீட்டுல வாழ்றாரு, ரெண்டு பேரும் ஒரு வீட்டுல வாழல. அவருக்கு அந்த தேவை இருக்குது, இவரு கொடுக்கிற நிலைமையில இருக்கிறார், அவர் வாங்குற இடத்துல இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீண்டும் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு, இன்னல்லாஹ கது கப்பலஹா மின்க, அல்லாஹ் தஆலா நீங்க கொடுத்த குதிரையை ஏற்றுக்கொண்டார், தனது வலது கரத்தில் வைத்து அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டார், அதனால் உங்களுக்கு அதற்கான நன்மை கிடைத்துவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சி எதுக்காக வேண்டி சொல்றேன்னா, இன்னைக்கு சதகத்துல் ஃபித்ர் ஒவ்வொருத்தரும் கொடுத்தே ஆகணும். ஒரு நூறு ரூபாய் நமக்கு மார்க்கம் வந்து தொண்ணூறு ரூபாய் நிர்ணயம் செஞ்சிருக்கு. ஹனஃபி மதுஹபுல இருக்கக்கூடியவங்க ஒரு கிலோ அறுநூறு கிராம் அரிசி, ஷாஃபி மதுஹபுல இருக்கிறவங்க ரெண்டு கிலோ நானூறு கிராம் அரிசி, ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ எவ்வளோ வேணுமோ நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம். நாம இன்னைக்கு என்ன சாப்பிடுவோம்? பிரியாணி தான் சாப்பிடுவோம். அப்போ பிரியாணி அரிசி என்ன விலை? கிலோ நூற்றி முப்பது ரூபா. அப்போ ஒரு ரெண்டு கிலோனா இரநூத்தி அறுபது ரூபா கொடுக்கணும் முறைப்படி செய்யணும்னா. இல்லை நான் வந்து ரேஷன் அரிசி ரேட்டுக்கே கொடுத்துட்றேன் அப்படின்னு ஒரு நாற்பது நாற்பது எண்பது ரூபா தொண்ணூறுரூவா கூட கொடுத்துக்கலாம். ஆனா குறைந்தபட்சம் தான் தொண்ணூறு ரூபாவை தவிர கூடுனது எவ்வளவு வேணுமா கொடுக்கலாம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய நாளில் ஒவ்வொருவரும் சதகத்துல் ஃபித்ர் கொடுத்து விடுங்கள். இது முன்னாலே தொழுகைக்கு முன்னாலே கொடுத்துடணும், கண்டிப்பா கொடுத்துட்டு தான் இங்க வரணும். நம்ம கொடுக்காம வந்துட்டோம்னா போய் அதை கொடுத்துடணும். இது நம்ம மேல இருக்கக்கூடிய நம்ம தலை வரி, நம்முடைய தலை வரி, நம்முடைய உடம்புக்கான வரி இது. இந்த உட இந்த வரியை கொடுப்பதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. அதே போல அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொண்டு அதில் யார் உறுதியாக நிலைத்து நிற்கிறார்களோ அவர்களிடம் இறைவனுடைய வானவர்கள் இறங்குவார்கள். நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது, வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் உங்களுக்கு தயார் நிலையில் இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்றான். இந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, இந்த வசனம் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஒரு அமலை நீங்க தொடர்ந்து செய்யணும். ஒரு அமலை நீங்க தொடர்ந்து செய்யணும். ரமலான் மாதத்துல பார்த்தோம்னா பள்ளிவாசல்ல தொழுகிறதுக்கே இடம் இல்லை, பத்த மாட்டேங்குது. ஆனா நான் லோகர்ல இருந்து பார்த்தோம்னாக்கா அஜர்த்து காம சொல்ற நேரத்துல பள்ளிவாசல்ல டைமையும் பார்க்கணும், வாசலையும் பார்க்கணும், ஆள் வராது. இப்படி இருக்கக்கூடாது. இது எப்படி இருக்குதுன்னா, இந்த ரம்ஜான் மாசத்துல நம்ம தொழுகிறது, ரம்ஜான் மாசத்துல நோன்பு வைக்கிறது, ரம்ஜான் மாசத்துல தராவி தொழுகிறது, ரமலான் மாசத்துல சகருடைய நேரத்துல தஹஜ்ஜுடைய நேரத்துல எழுந்திருக்கிறது எப்படின்னா, ஆளே இல்லாத ரோட்ல டிரைவிங் பண்ணிட்டு போற மாதிரி. அது யாருமே ஓட்டலாமே. ஏன்னா இந்த மாசத்துல சைத்தானே இல்ல, எல்லா சைத்தானையும் எல்லாத்துல பிடிச்சு கட்டி போட்டு வச்சுட்டான். அதனால நீங்க என்ன செய்றீங்க? தொழுகிறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, தஹஜ்ஜுத் நேரத்துல எழுந்திருக்கீங்க, திக்ரு ஓதுறீங்க, குர்ஆன் ஓதுறீங்க. ஆள் இல்லாத ரோடு மாதிரி இப்ப சைத்தான் இல்லாத நேரம் நீங்க எல்லா அமலையும் செய்றீங்க. இப்ப இன்னையில இருந்து அல்லாஹ் எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டான். இப்ப நீங்க தொழுதாதான், நோன்பு வச்சாதான் நீங்க ஒரு கூட்டத்துல டிரைவிங் பண்ற மாதிரி. யாரு டிரைவர்னு சொல்லுவோம்? யாருங்க டிரைவரு? கூட்டத்துல ஓட்டுறவன் டிரைவரா? ஆளே இல்லாத ஒரு கிரவுண்ட்ல போய் ஓட்டுறவன் டிரைவரா? சைத்தான் சுதந்திரமாக சுற்றும் பொழுது அவனை எதிர்த்து போராடி நம்ம தொழுகிறதா தொழுக. அந்த மாதிரி ஒரு நாள் இந்த நாள். அதனால இந்த நாம கொஞ்சம் கொஞ்சமாக அமல்களை செய்தாலும் கூட அதை நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நற்குணங்களை வளர்த்து கொள்ளுங்கள், நல்ல எண்ணங்களை வளர்த்துக்குங்க. நமக்கு நல்ல குணம் இருக்குதா கெட்ட குணம் இருக்குதான்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட குணங்களை விளக்கிட்டு நற்குணங்களை வளர்த்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஹதீஸு பைஹக்கி, ஹாக்கிம், முஸ்னத் அகமது போன்ற நூல்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா வராங்க. வந்து யார சொல்லலா, உம்மு சலமா ஏற்கனவே ஒருத்தரை கல்யாணம் பண்ணி அவர் இறந்து போயிட்டார். அதுக்கு பிறகுதான் அந்த அம்மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இந்த நிலைமையில அந்த பெண்மணி கேட்கிறாங்க, யார சொல்லலா, என்னை போன்ற சில பெண்கள் ஒரு கணவனை கல்யாணம் பண்ண பிறகு அவர் இறந்து போயிட்டார். அவர் வேற ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் அந்த கணவனும் தலாக்கு விட்டுட்டார். அந்த பெண் இன்னொரு கணவனை திருமணம் செய்து கொண்டார். இப்படி ஒரு பெண் இரண்டு கணவரையோ மூன்று பேரையோ நாலு பேரையோ திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. இந்த நடைமையில அந்த பெண் இறந்து போயிடலாம். சொர்க்கத்துக்கு போனா அந்த பெண் எந்த கணவனோடு இருப்பாள்? ஒரு முக்கியமான கேள்வி தானே. மூணு கணவனை ஒரு பெண் கல்யாணம் பண்ணியிருக்கா முறைப்படி, மார்க்க முறைப்படி. இப்ப இந்த பெண் சொர்க்கத்துக்கு போனா எந்த கணவனோடு இருப்பாள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா உம்மு சலமா, இன்னகா துஹய்யரு ஃபதஹ்தாரு அஹ்சனு குலுகா. அந்த கணவன்மார்கள்ல யாரு நற்குணம் மிக்கவராக இருக்கிறாரோ அவரை நீ தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணிக்கோ. நீ தேர்ந்தெடுத்து நீ தேர்ந்தெடுத்து வைத்தால் அங்கு அல்லாஹு ஜல்லஷாஹு உனக்கு அந்த கணவரோடு சேர்ந்து வாழ அனுமதி கொடுத்து திருமணம் செய்து வைத்து உங்க ரெண்டு பேர்த்தையும் சொர்க்கத்துக்கு அனுப்பி வைத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாங்க, யா உம்மு சலமா தஹப ஹுஸ்னுல் குல்கு பி கைரி துன்யா வல் ஆஹிரா. இந்த நற்குணம் இருக்குதே அது உலகத்திலையும் மறுமையிலையும் ரொம்ப பிரயோஜனத்தை கொண்டு வரும். நம்ம இங்க நற்குணத்தோட அங்க இருந்தோம்னா அதை என்ன செய்தாங்க, நமக்கு விரும்பின நாம விரும்புற மனைவி அங்க கிடைக்கும். நற்குணம்னா இருந்தாதான் பெண்ணு தான் அங்க தேர்ந்தெடுக்கணும், நாம அங்க தேர்ந்தெடுக்க முடியாது. ஒரு ஆம்பளை நாலு பெண்களை கல்யாணம் பண்ணிருக்கிறான். இப்ப அங்க வருவாங்க எல்லாருமே, எனக்கு இதெல்லாம் வேண்டாம்னு யாரையும் சொல்ல முடியாது. இந்த மனைவி வேண்டாம் எனக்கு அந்த மனைவி வேண்டாம்லாம் யாரும் சொல்ல முடியாது. அவன் கண்டிப்பா அழ-, அழைச்சிட்டு தான் போயான் சொர்க்கத்துக்கு. ஆனா ஒரு பெண் எனக்கு இந்த கணவன் வேண்டாம் என்று சொல்ல முடியும். இந்த உரிமையை கொடுக்கிறது எது? நம்முடைய நல்லெண்ணம், நல்-, நற்குணம். இந்த நற்குணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதுதான் இந்த நாளில் நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா கற்றுக் கொடுக்கிறார். இந்த நற்குணத்தை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல நம்ம எப்பயுமே மகிழ்ச்சியா இருக்கணும். எப்ப பார்த்தாலும் டென்ஷனா, எப்ப பார்த்தாலும் கடுகடுன்னு, எப்ப பார்த்தாலும் எரிஞ்சு விழுந்துக்கிட்டு, பிள்ளைங்கிட்ட ஒரு மாதிரி, மனைவிகிட்ட ஒரு மாதிரி, தொழிலாளிகிட்ட ஒரு மாதிரி, எப்பவுமே சிரித்த முகத்தோடு இருக்க வேண்டும். அண்ணாமலையை பாருங்க, எப்பவுமே அறிவுக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லாம பேசிட்டு இருப்பான். அது ஒரு ஜின்ஸ், என்னமோ தெரியாது. நம்ம கேட்டாவே அந்த பேச்சை கேட்டாவே கோபமா வரும். நீ என்ன கேள்வி கேட்டாலும் அவன் சொல்றதுதான் பதில். அப்படி பாக்குறோம் இல்லையா? அது அப்படியே வளர்ந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், மகிழ்ச்சிகளோட வாழணும். எந்த சூழ்நிலையிலையும் மகிழ்ச்சி தான் நம்ம கிட்ட இருக்கு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல ஜஹ்ரான் ஜாஹிரான் சொல்லி ஒரு சஹாபி, அவர் நீக்ரோ, தனக்கு ரேர்னு இருப்பார், பார்க்க அழகாக இருக்க மாட்டார், பார்க்க அழகாக இருக்க மாட்டார், ஆள் கொள்ளம் நீக்கிறோம். அவர் ஒரு காய்கறி வியாபாரி, தலையில காய்கறிகளை வச்சுக்கிட்டு தெரு தெருவா விற்கிறவர். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கும் வந்து காய்கறிகள்லாம் அப்பப்ப அன்பளிப்பா கொடுத்துட்டு போவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அப்பப்ப அவரை கூப்பிட்டு ஒரு ஆடு, ஒட்டகம் இந்த மாதிரி ஏதாவது அன்பளிப்பா அவர் ரசூலா கொடுப்பாங்க. இது யதார்த்தமா நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மார்க்கெட்டுக்கு போயிருக்கிறாங்க. அவர் அந்த கூடையெல்லாம் கீழே வச்சு மார்க்கெட்ல காய்கறி வித்துக்கிட்டு இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனாங்க. அவர் நின்றுகிட்டு இருந்தா பின்னால் போய் அப்படியே கட்டி பிடிச்சிட்டார். கட்டி பிடிச்சி அவருடைய கண்களை மூடிக்கொண்டார். இப்படி கண்ணாமூச்சி விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணாமூச்சி விளையாடுறாங்க. அவர் பின்னால போய் கட்டி பிடிச்சி அப்ப அவர் கையெல்லாம் தொட்டு பார்த்துட்டு தெரியல யார் அது, கையெடுங்க கையெடுங்கன்னு சொல்லி கையை பிடிச்சு இழுத்து விட்டு திரும்பி பார்க்குறா ரசூல்லா. ரசூல்லா நம்மளை வந்து ரோட்ல தெருவுல ஒரு பெரிய மனுஷன், ஒரு பிரதமர் ரோட்டு மேல நம்ம மேல அப்படியே கையை போட்டு நடந்தா எப்படி இருக்கும், நமக்கு ஒரு மரியாதையா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த கையை எடுத்து விட்ட உடனே அவர் ரசூல்லாவை பார்த்த பிறகு அவர் ரொம்ப சந்தோஷமா போச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நெஞ்சோடு தன்னுடைய முதுகை அந்த சஹாபி சேர்த்து கொண்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கட்டி அணைச்சது கட்டி அணைச்சதாவே இருக்குது. இப்படிதான் திரும்பி பார்த்தாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மை யஷ்தரி ஹாதல் அப்த, இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்கிக்கிறது, இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்கிக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சும்மா சொல்லுவாங்கல்ல, ஒரு விளையாட்டுக்கு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, யார் இந்த அடிமையை விலைக்கு வாங்கிக்கிறது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி ஒரு வார்த்தையை கேட்டதுமே அவர் இப்படி திரும்பி பார்த்துட்டு, லாக்கின் இன் யா ரசூலல்லாஹ் இதன் வல்லாஹி தஜித்னி காசிதா, என்னையெல்லாம் விலைக்கு வித்தா ஒரு ரூபாய் கூட விலை கேட்க மாட்டான், நான் ஒரு செல்லா காசு, என்ன போய் யார் விலைக்கு கேட்பாங்க யார சொல்லா என்று அந்த சஹாபியும் சொல்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, லாக்கின் இந்தல்லாஹி அன்தகா, நீ அல்லாஹ்விடத்தில் விலை மதிப்பு உள்ளவன், நீ விலை மதிப்பு இல்லாதவன் நீ சொல்லாத, நீ அல்லாஹ்விடத்தில் யாரு விலை மதிப்பு உள்ளவன், அல்லாஹ்விடத்தில் நீ அல்லாஹ்வின் அன்பை பெற்றவன், ரசூலினுடைய அன்பை பெற்றவன் நீ என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஒரு ஹதீஸ் முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர் ஒரு காய்கறி வியாபாரி, குள்ளம் நீக்குரோ, பார்க்க அழகாக இருக்க மாட்டார். இது எவ்வளவு பெரிய பிரச்சனை இன்னைக்கு நாட்டுல. வெள்ளையாகணும்னு சொல்லி எவ்வளவு ப்ராடக்ட் இன்னைக்கு விற்கிது உலகத்துல. அது எப்படியாவது வெள்ளையாகணும்னு சொல்லி எத்தனை பேர் போட்டுக்கிட்டு இருக்கிறான்.
அது அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்ததுனாலதான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறான். அழகா இருக்கிறவன் தன்னுடைய அழகை அப்படியே தக்க வச்சுக்கிறதுக்கும் என்னென்னமோ வேலை பார்க்கறானே. ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவரு எதையுமே கவனிக்கல. நம்ம எப்படி இருந்தா என்ன, நாம மகிழ்ச்சியா இருப்போம். அது போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தானும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவர்களையும் மகிழ்வித்தது போல் நம்முடைய வாழ்நாளில் நாமும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மற்றவர்களையும் மகிழ்வித்துக் கொண்டிருக்க வேண்டும். நற்குணங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நிரந்தரமாக நல்லவர்களை செய்ய வேண்டும். இன்றைய நாளில் நாம் சதக்கத்தில் ஃபித்ரு தான தர்மங்கள் செய்ய வேண்டும். எல்லாம் வந்து அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் நாம் சந்தோஷமாக இருந்தது போல் எல்லா நாட்களிலும் சந்தோஷமாக இருப்பது போல் அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.